Hello friends, welcome to Jmomskitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? நம்ம இந்த வீடியோ வந்து மிக்சர் vlog மாதிரி தான் பார்க்க போகிறோம். இந்த வருஷம் வந்து லீவ் விட்ட பிறகு நாங்கள் போனதே ஒன்று ரெண்டு இடங்கள் தான். அது வந்து நான் அடுத்தடுத்த vlogல உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த வீடியோவில் நாங்கள் இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிடிடி தேவஸ்தானம், நம்ம டி நகர் பெருமாள் டெம்பிளில் தான் இருக்கோம். நானும் என் ஹஸ்பண்ட் மட்டும் போயிருந்தோம். பசங்க வந்து அம்மா வீட்டில் இருக்காங்க. ஸோ இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மறுநாள் கா ஆஃப்டர்நூன் வந்து இந்த vlog continue பண்ணுறேன். ஆல்ரெடி இருந்த எக்ஸாஸ்ட் ஃபேன் வந்து கழட்டிட்டோம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஜன்னல் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அட்டகாசமாக ஆகிடுச்சு. அதை க்ளீன் பண்ணணும். அட் the same இது வந்து நம்ம கம்பி மத்தாப்பு சொல்லுவோம் இல்லையா, அந்த கம்பிலாம் வந்து எடுத்து வச்சுருந்தோம். இந்த மாதிரி ரீயூஸ் பண்ணுறதுக்கு தான். இது வந்து புது எக்ஸாஸ்ட் ஃபேன். இது வந்து நாங்கள் இப்போ புதுசாக வாங்கியிருக்கோம். இந்த ஃபேன் வந்து ஃபிக்ஸ் பண்ணுறதுக்காக பழைய ஃபேனை வந்து கழட்டிட்டோம். ஃபஸ்ட்டு வந்து ரைட் ஹேண்ட் சைடில் இருந்தது. இப்போ வந்து நான் லெஃப்ட் ஹேண்ட் சைடுக்கு மாற்ற சொல்லிட்டேன். ஏன் அப்படின்னா ஆல்ரெடி அந்த ஜன்னல் வந்து ரொம்ப அழுக்காயிடுச்சு. ஸோ அது தொடச்சி க்ளீன் பண்ணணும். அதுக்கப்புறமா வேணால் இந்த பக்கம் திரும்ப மாற்றிக்கலாம். அது வரைக்கும் லெஃப்ட் சைடில் எனக்கு மாட்டி கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். இது என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஆல்ரெடி வச்சுருந்த ஃபேனை விட இது கொஞ்சம் பெரிய சைஸு. அதனால் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா காற்றை வந்து வென்டிலேட் பண்ணும். ஏன் அப்படின்னா இப்போ நம்மளுக்கு வந்து சம்மர் சீசன்றதுனால ரொம்ப அனல் அதிகமாக இருக்குது. உள்ளே கிச்சனில் நிற்கவே முடியல. முதுகு ஃபுல்லாக அப்படியே எனக்கு ஈரமாக ஆகிடுது சமைச்சு முடிக்கிறதுக்குள்ளே. சரி ஓகே, நம்ம ஃபே எக்ஸாஸ்ட் ஃபேன் வந்து பெருசாக காற்று வெளியே இழுக்க மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு நம்ம வந்து சிம்னி வாங்கலாம் அப்படின்னு சொல்லி போய் பார்த்தோம். பட் சிம்னி ஆனால் ரொம்ப காஸ்ட்லியாக இருக்குது ஸ்டார்டிங் ரேஞ்சு. ஸோ இப்போதைக்கு வேண்டாம், இப்போ நம்ம ரெண்டல் ஹவுஸில் தானே இருக்கோம், அதனால் சரி வேறு எக்ஸாஸ்ட் ஃபேன் வாங்கிக்கலாம், இன்னும் கொஞ்சம் ஹெவியான
காற்று வந்து வெளியே எடுத்து விடும். ஸோ அதனால் நம்ம வந்து கொஞ்சம் பவர்ஃபுல்லான, அதை நான் ஆல்ரெடி வச்சுருந்த எக்ஸாஸை விட கொஞ்சம் பவர்ஃபுல்லான எக்ஸாஸ்ட் தான் வாங்கியிருக்கோம். இந்த முறை வந்து நாங்கள் கிராம்ப்டன் சூஸ் பண்ணோம். அதனால் போன முறை வந்து போன முறை நான் சின்னது வச்சுருந்தேன், அது வந்து லூமினஸ், இது வந்து கிராம்ப்டன். ஆக்சுவலாக வந்து இப்போ நான் ஏன் இப்போ போடுறேன் அப்படின்னா, நான் வந்து ஒரு டூ வீக்ஸ் மேலே யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். யூஸ் பண்ணி எப்படி இருக்குன்னு தெரிஞ்சால் தானே நம்ம ரிவ்யூ போடுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நான் வீடியோ வந்து வாங்கின உடனே வாங்கிட்டேன் அப்படின்னு போட்டுட்டேன் அப்படின்னா அது நல்லாயிருக்கா இல்லையான்னு தெரியாமல் நான் ரிவ்யூ சொல்கிற மாதிரி இருந்தது. அதனால தான் சரி யூஸ் பண்ணிவிட்டு இப்போ டூ வீக்ஸ் கழித்து நான் உங்களுக்கு இதை வித் ரிவ்யூவோடு போடுறேன். இந்த இதில் ஒரே ஒரு மைனஸ் என்னென்னா, எங்கள் ஹஸ்பண்ட் வந்து ஒயர் ஜாயின் பண்ணியிருக்காங்க. அந்த க்ரீன் கலர் டேப் போட்டிருக்காங்க பாருங்கள், அந்த அளவுக்கு மட்டும்தான் அதில் ஒயர் கொடுத்துருந்தாங்க. எக்ஸ்டென்ஷன் ஒயர் வந்து என் ஹஸ்பண்ட் வந்து வீட்டில் இருந்த ஒயர் வச்சு ரெடி பண்ணார். ஸோ அது ஒரு மைனஸ் இருக்குது.
எக்ஸாஸ்ட் ஃபேன்னா நம்ம வந்து அந்த ஹோல்ஸ் கொடுத்துருப்பாங்க, அதில் தான் ஜாயின் பண்ணுவாங்கன்னு சின்னதாக அவங்க ஒயர் வச்சுருக்காங்க. பட் ஆனால் நம்ம வந்து ஜன்னலில் ஃபிக்ஸ் பண்ணதுனால நம்மளுக்கு எங்கே ப்ளக் பாயிண்ட் இருக்கோ அது வரைக்கும் ஒயர் தேவைப்படுது இல்லையா, அதனால நம்ம வந்து ஒயர் எக்ஸ்டென்ஷன் பண்ணோம்.
ஆன். எஸ், ஹாய். என்ன இப்படி திரும்பி இப்படி திரும்பி சுற்றுது?
ஸோ போட்டு ஆன் பண்ணிட்டோம். எப்படி இருக்குது வாங்க பார்ப்போம்.
என்ன சார்?
பின்னாடி காற்று வருது.
எங்க பின்னாடி காற்று வருது, இருக்கிறது தான் வெளில.
Thank you thank you.
நல்லா இருக்குது இப்போ காற்றா. இங்கே இருக்க காற்று.
முக்கியமாக எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் குக்கிங் வந்து செய்யும்போது அனல் வந்து ஹெவியாக இருக்குது. அதனால் என்னோடய குக்கிங் பாதிக்கப்படுகிறது. அதனால் நம்மளோட பழைய எக்ஸாஸை மாற்றிட்டு புது எக்ஸாஸ்ட் மாட்டியாச்சு. இது கிராம்டனோடது, நல்லாவே இருக்கு. அண்ட் குக்கிங் பண்ணும்போது இனி பிரச்சனை இருக்காது. இப்போ வந்து கொஞ்சம் டிஃப்ரென்சியேஷன் பண்ணியிருக்கேன். இந்த கார்னரில் இந்த ஸ்டாண்டு வச்சு இதுக்குள்ளே இந்த பிளேட் ஸ்டாண்டு வச்சு பிளேட்ஸ் வச்சுருக்கேன். பக்கத்தில் வந்து நம்ம கப் ஸ்டாண்டு, கீழே வந்து மசாலாஸ்லாம் வச்சுருக்கேன் டப்பா. அது பக்கத்தில் இந்த த்ரீ டயர் ரேக்கு, இதில் ஆஸ் யூஷுவல் என்னெல்லாம் வைக்கணும் அதெல்லாம் வச்சுருக்கேன். அப்படியே ரைட் சைடில் பார்த்தா டூ டயர் ரேக் வச்சு நம்மளோட டெய்லி யூசேஜ் என்ன, காஃபி, டீ, ஆயிலு, அதுக்கப்புறம் மஞ்சத்தூள், மிளகாத்தூள், அதுக்கப்புறம் சின்னதாக ஒரு ஆர்டிஃபிஷியல் வேஸ் வச்சுருக்கேன். அது பக்கத்தில் இந்த ஒரே ஒரு ஹோல்டர் தான் இப்போ இந்த ஸ்டாண்ட் வச்சு இதுலேயே எல்லாமே வச்சு வச்சுட்டேன். அதுக்கப்புறம் சின்னதாக ஒரு முட்டை ட்ரே, இந்த உப்பு இங்கே வச்சுருவேன். அப்போது நம்மளோட இந்த இடிக்கல் இவ்வளோதான் இப்போதைக்கு இருக்குது. இது தோசை, வேர்க்கடலை சட்னி, தோசை ஊற்றுறதுக்கான கப்பு, எண்ணெய் கப்பு, தோசைக்கல். இது வந்து தோசை தேக்கட்டு.
அவ்வளோதான். கிச்சன் வந்து க்ளீன் அண்ட் நீட்டாக இருக்குது, பார்த்துக்கோங்க. மேலே க்ளீன் பண்ணியாச்சு, கீழே தான் இன்னும் கை வைக்கலை, கையை வச்சு க்ளீன் பண்ணணும். கீழே இப்படி தான் இருக்குது. டே லைட்டில் எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்கள் கிச்சன். ஃபுல் அண்ட் ஃபுல் வெறும் டே லைட் மட்டும்தான். டே லைட் மிக்ஸ் ஆனால் வீடியோ வந்து சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் இப்படியே திரும்பினா இந்த கார்னரில் நம்ம பாத்திரம் தேய்ச்சி வச்சது, அரிசி ஊற வச்சுருக்கேன், பாத்திரம் கழுவ போட்டிருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் வந்து கம்பி, நம்ம சுறுசுறு கம்பி, கம்பி மத்தாப்பு நல்லா அந்த கம்பி எதுக்குன்னா எடுத்து வைக்கிறது இந்த மாதிரிலாம் யூஸ் ஆகும், அதுக்கு தான். ஸ்டாண்டில் வந்து பாத்திரம் அடுக்கி வச்சுருக்கேன்.
என்னோடய கிரைண்டர் கல்லில் பார்த்திங்கன்னா அந்த மேலே வரும்ல புடி, அது வந்து புட்டுக்குச்சு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே எடுத்து கீழே வச்சுருந்தேன். ஸோ இது வந்து நாங்கள் ஒரு எங்கள்கிட்ட இருந்த ஒரு பேஸ்ட் வச்சு ஒட்டி பார்த்தோம், அப்போ கூட பிடுங்கிட்டு வந்துருச்சு. ஸோ கிரைண்டர் யூசேஜ் இல்லாமல் இருக்கிறதுனால எல்லா வேஸ்டேஜும் கிரைண்டர் மேலே இருக்குது. ஸோ அதை ரெடி பண்ணணும். இங்கே பார்த்திங்கன்னா கூழ் ரெடி பண்ணுறேன். வெயில் ஹெவியாக இருக்கிறதுனால வந்து எப்பயுமே சம்மர் வந்துருச்சுன்னா வீக்லி ஒன்ஸ் கூழ் செய்வோம். இல்லை ரெண்டு வாரத்துக்கு ஒரு முறையாவது கூழ் செஞ்சு சாப்பிட்ருவோம். ஸோ இந்த முறை பார்த்திங்கன்னா வாரத்துக்கு ஒரு நாள் கம்பல்சரி கூழ் செஞ்சேன். ஸோ இது வந்து ரெண்டாவது டைம் கூழ் செய்யும்போது வீடியோ ஷூட் பண்ணோம். கூழ் வந்து இப்போ சம்மருக்கு ரொம்ப நல்லது. நான் வந்து கேழ்வரகு கூழ் தான் ரொம்ப நாளாகவே செய்கிறேன். கம்பு கலந்தால் நல்லாயிருக்கும்னு சொல்கிறாங்க. ஸோ நெக்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணணும். அப்படி ட்ரை பண்ணால் கண்டிப்பாக நான் உங்களுக்கு வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். யாரெல்லாம் இந்த சம்மர் சீசனில் கூழ் செஞ்சு சாப்பிடுவீங்க அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். கூழுக்கு சைடிஷ்ஷாக சில முக்கியமான ஐட்டம்லாம் இருக்குது. அது யாருக்கெல்லாம் பிடிக்குன்றத இன்னொரு வீடியோவில் நம்ம வந்து ஷேர் பண்ணுறோம். இது வந்து இன்னொரு நாள் அப்படியே ஒரு கிராஜுவலாக ஒரு ஒரு நாள் இது வந்து எங்கள் ஸ்ட்ரீட்டில் இருக்க சிவன் கோவிலில் கல்யாண உற்சவம் பண்ணாங்க. ஸோ அந்த வீடியோ தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். சரி வாங்க பார்க்கலாம். இந்த கோவில் வந்து கற்பகேஸ்வரர் உடன் கற்பக சௌந்தரி அவங்க ரெண்டு பேருக்கும் வந்து கல்யாண வைபோகம் நடக்குது. ஸோ எல்லோரும் பார்க்கலாம் வாங்க.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவோட எண்டிங்க்கு வந்துட்டோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும், ஒரு ஹாப்பியாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவோட வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த கிராம்ப்டன் ஃபேன் வாங்கினதுக்கு இந்த வாட்டர் பாட்டில் ஃப்ரீயாக கொடுத்துருந்தாங்க. நாங்கள் வந்து ரத்னா ஃபேன் ஹவுஸில் தான் வாங்கியிருந்தோம். ஸோ இந்த வீடியோவில் என்ன செஷன் உங்களுக்கு பிடிச்சதுன்றதை கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு ஒரு சூப்பரான வீடியோவோட உங்களை மீட் பண்ணுறேன். அதுவரை take care, tata, bye, thanks for வாட்சிங்.